إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஜம்ஜம் நீரை நின்று அருந்தினார்கள் எனும் ஹதீஸிற்கு ஏற்ப ஒட்டுமொத்தமாக நின்ற வண்ணம் நானும் எனது பிள்ளைகளும் நீரை அருந்துவோம். ஆனால் அது கூடாது என்று கூறியதை செவிமடுத்ததன் அடிப்படையில் அதில் சந்தேகம் ஏற்படுகின்றது. நின்ற வண்ணம் நீர் அருந்த கூடாதா என ஒரு பெண் கேள்வி ஒன்றை தொடுத்திருக்கின்றார். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நின்ற வண்ணம் நீர் அருந்துவதை கண்டித்தார்கள் என்ற சஹீஹான ஹதீஸ்களை நாம் பார்க்கலாம். அறவே நின்ற வண்ணம் நீர் அருந்த வேண்டாம் என நபி அவர்கள் தடுத்து விட்டார்கள். அதே நபி அவர்கள் தங்களுடைய இறுதி காலம் ஹஜ்ஜத்துல் விதா என்ற அந்த ஹஜ்ஜில் இருந்தபோது பெருந்திரளான அந்த கூட்டத்திற்கு மத்தியிலே நின்ற வண்ணம் நீர் அருந்தினார்கள். தடை செய்த ஒன்றை நபி அவர்கள் செய்கின்றார்கள் என்றால் அதிலே இக்கட்டான ஒரு நிலையில், அதாவது சன நெரிசல் உள்ள ஒரு இடத்தில் நின்று நீரருந்தினார்களே ஒழிய ஜம்ஜம் நீருக்கு மட்டும் அதனை நின்று கொண்டு அருந்தலாம் என்றோ அல்லது தடை செய்த ஒன்றை நபி அவர்கள் செய்தார்கள் என்றோ நாம் பிழையாக விளங்கக்கூடாது. ஒரு சிலர் உலமாக்கள் உட்பட இப்படி கூறுவதை நாம் பார்க்கின்றோம். இது பற்றி விரிவான ஆதாரங்களுடன் தனியான பதிலையும் நாம் வழங்கியிருக்கின்றோம். சுருக்கம், இதன் சரியான சட்டம், நபி அவர்கள் தடை செய்த ஒன்றை அல்லாஹ் வஹி மூலம் தடுத்தவற்றை நபி அவர்கள் அது தடை என எமக்கு கூறுவார்கள். தடுக்கப்பட்ட விடயங்களை நபி அவர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். அதே நேரம் இக்கட்டான நிலைகள் ஏற்பட்டால் தடுக்கப்பட்டவை நாம் செய்துவிட்டால் குற்றம் கிடையாது என்பது பொதுவான ஒரு சட்டமாகும். ஆகவே தவிர்க்க முடியாத நிலையில் அமர்ந்து அருந்துவதற்கு இடவசதிகள் இல்லாத ஒரு நிலையில் நீர் அருந்த ஆகாரங்கள் அருந்த வேண்டிய நிலை ஏற்பட்டால் அப்படி அருந்துவதில் குற்றமில்லை என்பதைத்தான் நபியுடைய செயல் காட்டுகின்றது. எனவே ஜம்ஜம் நீர் உட்பட எந்த ஒன்றை உண்ணுவதாக குடிப்பதாக இருந்தாலும் நின்ற நிலையிலே அதனை நாம் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் தவிர்க்க முடியாத நிலைகள் ஏற்படும் என்றால் அந்த நேரத்தில் நின்ற நிலையிலே நாம் அருந்தினால் அது குற்றம் ஏற்பட மாட்டாது என்பதே நபியுடைய இந்த இரண்டு ஹதீஸ்களிலுமிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய சட்டமாகும்.